அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். EPS ஏன் MGR ஜெயலலிதா சமாதிக்கு சென்று வணங்கிவிட்டு சுற்றுப்பயணத்தை தொடங்கவில்லை? அவர் அதிமுகவை கலைத்துவிட்டு பாஜகவில் ஐக்கியமாகிவிடலாம். தொண்டர்கள் ஆவேசம். எடப்பாடி பழனிசாமி இரண்டு நாட்களுக்கு முன்பாக மேட்டுப்பாளையத்தில் தனது முதல் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். சுமார் நாற்பத்தைந்து நாட்கள் இந்த சுற்றுப்பயணம் நடைபெறும் என்றும் கோயம்புத்தூரில் தற்பொழுது சுற்றுப்பயணம் நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவின் தொண்டர்கள் பலர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த சுற்றுப்பயணம் அதிமுகவின் வளர்ச்சிக்காகவா அல்லது பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சிக்காகவா? எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் மிகப்பெரிய ஆளுமை என்று தன்னை கூறிக்கொள்ளும் இவர் எதற்காக பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களை வைத்து இந்த பேரணியை தொடங்க வேண்டும்? பேரணியை தொடங்குகிறார் சரி, MGR ஜெயலலிதா சமாதிகளுக்கு சென்று அஞ்சலி செலுத்தினாரா? இந்த கட்சியினுடைய கொள்கை தெய்வங்கள் இவர்கள் இருவரும். இவர்களை வணங்காமல் இவர்களது ஆசி பெறாமல் இவர் எப்படி இந்த கட்சியின் பேரணியை தொடங்கலாம்? மேலும் இந்த கட்சியின் பேரணியை பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் ஏன் தொடங்க வேண்டும்? அப்படியென்றால் இவர் அதிமுகவை கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியிலேயே ஐக்கியமாகிவிடலாம் அல்லவா? சரத்குமார் ஒரு காலத்தில் சமத்துவ மக்கள் கட்சி என ஒரு கட்சியை தொடங்கினார். பின்பு அவரது சுயநலத்திற்காக அந்த கட்சியை கலைத்துவிட்டு தற்பொழுது பாஜகவில் ஐக்கியமாகிவிட்டார். அதே போன்றுதான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியும் செய்து வருகிறார். இவரது கொள்கைகள், இவரது பேச்சுகள் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சிக்காரரை போன்றுதான் சமீப காலமாக இருந்து வருகிறது. கோவில் உண்டியலில் பெறப்படக்கூடிய நிதியை எடுத்து கல்லூரி கட்டுகிறீர்கள் என விமர்சனம் செய்கின்றார். இதற்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்து வருகிறது. ஒரு பெரும் தலைவர் இப்படியா பேசுவது? எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையினர்கள் இனிமேல் நமக்கு வாக்களிக்க மாட்டார்கள், எனவே சிறுபான்மையினர்களது வாக்கை நாம் குறிவைக்க வேண்டாம், பெரும்பான்மை மக்களான இந்து மக்களின் வாக்கை மட்டும் குறிவைத்தால் போதும் என்ற நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துவிட்டாரா? அதனால்தான் பெரும்பான்மை மக்களை ஆதரித்து பேசி வருகிறாரா? தமிழகத்தில் கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் என்ற சிறுபான்மையினர்கள் பன்னெண்டு சதவீதம் பேர் உள்ளார்கள். இவர்கள் தொடர்ந்து திமுகவிற்குத்தான் வாக்களித்து வருகிறார்கள். அதிமுக எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்ததோ அது முதல் இவர்களது வாக்கு அதிமுகவிற்கு கிடைக்கவில்லை. அதிமுகவின் தோல்விக்கு காரணமே சிறுபான்மையினர்கள் நமக்கு வாக்களிப்பது இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமியே அறிவித்திருந்தார். எனவேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை முறிவுக்கு கொண்டு வந்தார். பின்பு எப்படி மீண்டும் பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் தோற்றுவிட்டால் வீட்டிற்கு செல்ல வேண்டியதுதான். மீண்டும் அவரால் கட்சியை நடத்த முடியாது. அப்படியே அவர் கட்சியை நடத்தினாலும் அவர் பின்னால் எவரும் செல்ல மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி இதுவரையிலும் தோல்வியைத்தான் தந்துள்ளாரே தவிர வெற்றியை தரவே இல்லை.
எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தலைமை பொறுப்பிற்கு வந்ததிலிருந்து பத்து தோல்விகளை கொடுத்துள்ளார். இரண்டு தேர்தல்களை புறக்கணித்து விட்டார். செல்வி ஜெயலலிதா இந்த கட்சியை எஃகு கோட்டையாக வைத்திருந்தார். இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக மாற்றி வைத்திருந்தார். ஆனால் அனைத்தையும் சுக்குநூறாக உடைத்து இன்று அதிமுகவின் வாக்கு வங்கியையே இருபது சதவீதத்திற்கு குறைத்து விட்டார். இந்த செயல்பாடுகள் அனைத்திற்குமே காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். இப்படி இருக்கும் பொழுது சசிகலா, ops, ttv தினகரன் போன்றவர்களை கட்சிக்குள் கொண்டு வாருங்கள் என கேட்டுக்கொண்டோம். அதையும் செய்யவில்லை. டெல்டா தென் தமிழகத்தில் இவர்கள் இல்லாமல் வெற்றி பெற முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ இவர்கள் இல்லாமல் நான் வெற்றி பெற்று காட்டுகிறேன் என களத்தில் இறங்கி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இவரது சுற்றுப்பயணம் வெற்றி பெறுமா என்பது இப்பொழுது தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் இவரது சுற்றுப்பயணத்திற்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இது ஓபிஎஸ்ஐ சீண்டுவதற்கான சுற்றுப்பயணம் என ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் கூறி வருகிறார்கள். மேலும் திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவிற்கும் ஒரு அட்வைஸை கொடுத்துள்ளார். ஜெயலலிதா அவர்களின் தம்பியாக நான் கேட்டுக்கொள்கிறேன், அதிமுக அழிந்துவிடக்கூடாது. நாம் அனைவரும் திராவிட சிந்தனை உள்ள திராவிட கொள்கைவாதிகள். திராவிட கட்சிகள் எதற்காக தேசிய சித்தாந்தத்தை கையில் எடுக்க வேண்டும்? சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களின் நடவடிக்கை அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு சென்று விடுமோ என்ற ஐயம் எழுந்துள்ளது. அதிமுகவை பற்றி பேச உங்களுக்கு என்ன அருகதை உள்ளது என பலர் கேட்டு வருகிறார்கள். செல்வி ஜெயலலிதா அவர்கள் நான் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியவுடன் எனது தம்பி எங்கிருந்தாலும் நன்கு இருக்க வேண்டும் என வாழ்த்தி அனுப்பினார். அந்த பாசத்தில்தான் செல்வி ஜெயலலிதா அவர்களின் தம்பியாக நான் கேட்கின்றேன், அதிமுக பாஜக கூட்டணியில் தொடர்வதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. இதைத்தான் அன்வர் ராஜா அவர்களும் கூறியிருந்தார். அந்த கருத்தைத்தான் நான் தற்பொழுது கூறியிருந்தேன். மற்றபடி அதிமுக அழிந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. அதிமுக போன்ற மிகப்பெரிய கட்சி, திராவிட சித்தாந்தம் கொண்ட கட்சி தமிழகத்தில் வலுவாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம் எனவும் குறிப்பிட்டிருந்தார். நன்றி.